1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம்.
மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையை அல்லாமல் வேறு சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை.
ம் ம்
தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார்.
ம்
உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார்.
ம் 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 என்ன செய்வாரா? சோதனையோடு கூட சொல்லுங்க தப்பித்து. சில பேர் சோதனையில சிக்கி தவித்து வெளியே வர முடியாம தவித்து புலம்புவாங்க.
கொள்ளும்படியான.
ஆனா தேவ பிள்ளைகளை ஆண்டவர் அந்த சோதனையிலிருந்து வெளியே என்ன செய்வாரு? கொண்டு வருவா. அன்றாட வாழ்க்கையில நிறைய சோதனை இருக்குப்பா. முதலாவது சோதனை என்ன தெரியுமா? நம்முடைய வாழ்க்கையில பிசாசனுடைய சோதனை. எங்க அப்பா இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து வெளியே வந்த உடனே அவருக்கு வந்தது சோதனை. மத்தேயு 4ஆம் அதிகாரம் 1-10 வரைக்கும் நம்ம வாசிக்கும் பொழுது, இயேசு ஞானஸ்நானம் பெற்று கரை ஏறின பிறகு, ஊழியத்துக்கு அர்ப்பணித்த பிறகு வனாந்தரத்துக்கு போனார். வனாந்தரத்துக்கு போன உடனே பசி உண்டாயிற்று. பிசாசு பார்த்தா இந்த கல்லை என்ன செய்யும்? அப்பமாக்கு என்று சொன்னார். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொல்லி சாத்தானுக்கு ஒரு சவால் விட்டார். உயர்ந்த மலைக்கு கொண்டு போனார். அது மாத்திரமல்ல, உயர்ந்த மலைக்கு கொண்டு போய் மேலிருந்து கீழே என்ன செய், குதி என்று சொன்னார். உன் பாதங்களை கல்லில் இடாதபடி தேவன் காத்துக்கொள்வார் என்று சொன்னார். உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை என்ன செய்யாத, பார்க்காத. மூணாவது, எல்லா உலகத்தையும் காண்பித்து நீ இதை என்னை பணிந்து கொண்டால் உனக்கு இதை தருவேன் என்று சொன்னார். இயேசு சொன்னார் 10ஆம் வசனத்திலே, அப்பாலே போ சாத்தானே என்று சொல்லி பிசாசை ஜெயித்தார். இந்த உலகத்தில் இருக்க தண்டியும் நமக்கு பிசாசின் சோதனை உண்டு.